வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திருநாடு பாரத மணித்திருநாடு நேரில் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேனாமன்னர் அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சுபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையிலே முதலாம் பாகம் பரஞ்சோதி யாத்திரையில் இன்று முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம் கும்பகர்ணன் பிரயாணிகள் இருவரும் விடுதியை நெருங்கிய போது அங்கே ஆயத்தமாக காத்திருந்த வீரர்கள் நால்வர் கையில் உருவிய கத்திகளுடன் பழிச்சென்று முன்னால் வந்து நில் என்றார்கள் விடுதியின் வாசலில் நின்ற இன்னொரு வீரன் கையில் பிரகாசமான தீவர்த்தியை பிடித்து கொண்டிருந்தான் அதன் ஒளியில் மற்ற நால்வருடைய கையிலும் இருந்த கத்திகள் மின்னி திகழ்ந்தன அப்போது அந்த குதிரை வீரன் தன் அங்கியின் உள்ளிருந்து ஏதோ ஒரு அடையாளத்தை காட்டவே அந்த வீரர்கள் நால்வரும் சிறிது மரியாதையுடன் ஒதுங்கி நின்று அவனுக்கு வழிவிட்டு பின்னால் வந்த பரஞ்சோதியை அணுகினார்கள் குதிரை வீரன் திரும்பி பார்த்து அவனும் என்னுடன் வருகிறான் என்று சொல்லவே பரஞ்சோதிக்கும் அவர்கள் வழிவிட்டார்கள் மூத்த பிரயாணி விடுதி தலைவனிடமும் மேற்கொன்ன அடையாளத்தை காட்டி நாங்கள் இருவரும் இன்று இரவு விடுதியில் தங்க வேண்டும் குதிரைகளுக்கு தீனி வேண்டும் என்றான் விடுதி தலைவன் மற்ற வீரர்களைப் போலவே மரியாதையுடன் அப்படியே ஐயா என்று மறுமொழி கூறினான் இதெல்லாம் பரஞ்சோதிக்கு மிக்க வியப்பை அளித்தது அந்த வீரன் ஏதோ ஒரு பெரிய அரசாங்க காரியமாக போகிறான் என்றும் பரஞ்சோதி யுகித்து கொண்டான் ஒருவேளை பல்லவ சைனியத்தைச் சேர்ந்த பெரிய தளபதியாக கூட அவன் இருக்கலாம் என்றும் சந்தேகித்தான் தான் இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கும் காரியம் ஒரு விதமாக முடிந்த பிறகு இந்த வீரன் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து இவனுடைய சிநேகிதத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை பரஞ்சோதிக்கு உண்டாயிற்று இருவரும் உணவு அருந்திய போது அவ்வீரன் பரஞ்சோதியை பார்த்து தம்பி வைஜெயந்தி உத்தியத்தை பற்றி உனக்கு சொன்னேன் அல்லவா அந்த காலத்தில் எனக்கு கிட்டத்தட்ட உன் வயது தான் இருக்கும் அப்போது ஒரு தடவை நான் இந்த விடுதியில் தங்கியிருக்கிறேன் அன்றிரவு எனக்கு ஒரு விசித்திரமான அனுபவம் ஏற்பட்டது என்றான் அது என்ன என்று பரஞ்சோதி ஆவலுடன் கேட்டான் தம்பி இத்தனை நேரமும் நாம் ஒருவர் பெயரை ஒருவர் தெரிந்து கொள்ளாமலே பேசிக் கொண்டிருக்கிறோம் என் பெயரை தெரிவிப்பதில் எனக்கு ஆட்சேபம் ஒன்றுமில்லை எனக்கு என் தாய் தந்தையர்கள் இட்ட பெயர் வஜ்ஜரபாபு ஆனால் என் சிநேகிதர்கள் என்னை கும்பகர்ணன் என்று அழைப்பார்கள் தூங்கினால் அப்படி தூங்குவேன் இன்று போலவே அன்றைக்கும் நாளெல்லாம் பிரயாணம் செய்திருந்தபடியால் அசந்து தூங்கிவிட்டேன் அப்போது என்ன நடந்தது தெரியுமா ஏதாவது பிசாசு பணம் கண்டு உளறி அடித்து கொண்டு எழுந்தீர்களாக்கும் என்று பரஞ்சோதி குறும்பாக கூறினான் அதை கேட்ட வஜ்ரபாபு நகைத்து விட்டு இல்லை இல்லை அதை விட ஆபத்தான விஷயம் வீடு இடிந்து என் மேலே விழுந்து விட்டது போல் சொப்பனம் கண்டு கண்ணை விழித்து பார்த்தபோது ஐந்து ஆறு தடியர்கள் என் மேல் உட்கார்ந்து அமைக்க கொண்டிருந்தார்கள் இரண்டு பேர் என் இடுப்பை தடவிக் கொண்டிருந்தார்கள் என்னத்திற்காக தெரியுமா ஐயா என்னை ஞானதிஷ்டி உள்ளவன் என்றால் நினைத்து கொண்டீர்கள் தாங்கள் சொல்லாவிட்டால் எனக்கு எப்படி தெரியும் என்றான் பரஞ்சோதி நல்லது தம்பி நான் சேனாதிபதி கழிப்பை கொண்டு போன ஓலையை தஸ்கரம் செய்வதற்காகத்தான் என் இடுப்பில் அந்த ஓலை இருக்கும் என்று அந்த முரடர்கள் எண்ணினார்கள் ஆஹா என்றான் பரஞ்சோதி அவனை அறியாமல் அவனுடைய வலதுகை இடுப்பை தொட்டு பார்த்தது இது ஒரு கணம்தான் மறுகணம் கை பழைய நிலையை அடைந்தது ஆனால் அந்த ஒரு கண நேர செய்கையே வீரன் வஜ்ரபாகுவின் தீவிரமான கண்கள் கவனிக்காமல் போகவில்லை அப்புறம் என்ன ஆயிற்று ஐயா அந்த முரளுக்கு தாங்கள் கொண்டு போன ஓலை கிடைத்ததா என்று பரஞ்சோதி கேட்டான் ஓலை கிடைக்கவில்லை என்னுடைய முஷ்டியினால் தலைக்கு ஏழு எட்டு குட்டுகள் கிடைத்தன பெற்று தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் என்று ஓட்டம் பிடித்தார்கள் பரஞ்சோதி சிரித்துவிட்டு அந்த முட்டாள்களுக்கு நன்றாய் வேண்டும் உங்களுடைய கும்பகர்ண தூக்கத்தை கலைத்தார்கள் அல்லவா யாராவது ஒருவன் தனியாக வந்து இடுப்பை தடவி இருந்தால் ஒருவேளை ஓலை கிடைத்திருக்கும் என்றான் அப்போதும் கிடைத்திராது என்றான் வஜ்ரபாபு ஏன் நீங்கள் கும்பகர்ணன் மாதிரி தூங்குவேன் என்று சொன்னீர்களே உண்மைதான் தம்பி ஆனால் ஓலை இடுப்பில் தானே கிடைக்கும் பின் வேறு வஜ்ரமான இடத்தில் அதை வைத்து கொண்டிருந்தீர்களா ஆமாம் அக்னி பகவானிடமே விட்டேன் இதென்ன நல்ல சூதராக இருக்கிறீர்களே ஓலையின் இருப்பிலே போட்டுவிட்டு எதற்காக பிரயாணம் செய்தீர்கள் ஓலையை நெருப்பிலை போடுவதற்கு முன்னால் அதை படித்து விஷயத்தை மனதில் பதிய வைத்துக்கொண்டேன் கொண்டேன் ஓஹோ ராஜாங்க தூதர்கள் அப்படி கூட செய்யலாமா என்ன சமயோசிதமாக காரியம் செய்ய தெரியாதவன் ராஜாங்க தூதனாக இருக்கவே அருகன் இல்லை தம்பி இம்மாதிரி அபாயம் ஏதாவது நேரலாம் என்று நான் எதிர்பார்த்தேன் எனவே ஜாக்கிரதையாக காரியம் செய்தேன் அதற்காக சக்கரவர்த்தியிடமிருந்து எனக்கு வெகுமதியும் கிடைத்தது இதையெல்லாம் கேட்ட பரஞ்சோதியின் உள்ளம் பெரிதும் குழப்பத்திற்கு உள்ளாயிற்று இரவில் விடுதிகளில் தங்க நேர்ந்தால் மற்றவர்கள் படுக்கும் அறையில் படுக்கக்கூடாது என்று புத்தவிட்சு எச்சரித்தது அவனுக்கு நினை ஞாபகம் வந்தது நல்ல வேலையாக அஞ்சிரவு படுத்துக்கொள்வதற்கு அவனுக்கு தனி அறையை கொடுத்தார்கள் வஜ்ரபாகும் தம்பி இனிமேல் உன் வழி வேறு என் வழி வேறு நான் அதிகாலையில் எழுந்து விடுவேன் உன்னை எனக்கு ரொம்பவும் பிடித்திருக்கிறது எப்போதாவது உதவி தேவை இருந்தால் என்னிடம் வர தேங்காது என்று சொல்லி பெற்று படுக்கச் சென்றான் பரஞ்சோதி படுத்துக் கொள்ளும் போது வஜ்ரபாவு கூறிய அனுபவம் அவனுக்கு ஞாபகம் இருந்தபடியால் அயர்ந்து தூங்கிவிடக் கூடாது என்றும் ஏதாவது சத்தம் கேட்டால் பளிச்சென்று எழுந்துவிட வேண்டும் என்றும் மனத்திற்குள் சங்கல்பம் செய்து கொண்டான் ஆனால் வாலிப பருவமும் நாளெல்லாம் பிரயாணம் செய்த கலைப்பும் சேர்ந்து படுத்த சிறிது நேரத்திற்கெல்லாம் அவனை நித்திரையில் ஆழ்த்தி விட்டன எனினும் அவனுடைய தூக்கம் அமைதியான தூக்கமாக இருக்கவில்லை பயங்கரமான கனவுகள் மாறி மாறி தோன்றிக் கொண்டிருந்தன சென்னிற புரசம்பூக்கள் நிறைந்த பிரதேசத்தின் ஆவி வடிவ குதிரை வீரர்களுக்கு மத்தியில் தானும் ஒரு ஆவி வடிவமாகி ஓயாது சுற்றி அலைந்து கொண்டிருந்ததாக அவனுக்கு தோன்றியது அலைந்து அலைந்து களைத்து போன பிறகு ஒரு மலைக்குகையில் அவன் போய் படுத்துக் கொள்கிறான் கனவிற்குள் தூங்குவதாக கனவு காண்கிறான் ஆனால் அந்த தூக்கத்திலும் நினைவு இருந்து கொண்டிருக்கிறது கண்கள் மட்டும் ஓடியிருக்கின்றன பிசாசுகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்து அவனுடைய இடுப்பை தழுவுகின்றன நல்ல வேலை ஓலை இடுப்பில் இல்லை தலைக்கடியில் வைத்து கொண்டிருக்கிறோம் என்று தோன்றியது கண்ணை திறந்து பார்த்தால் அந்த பிசாசுகள் ஓடிவிடும் என்று அவன் எண்ணுகிறான் ஆனால் எவ்வளவு முயன்றும் கண்ணை திறக்க முடியவில்லை அப்புறம் எங்கேயோ வெகு தூரத்தில் ஒரு கொல்லிவாய் பிசாசு காணப்படுகிறது அதை அழைத்து கொண்டு ஒரு கரும்பிசாசு அவனை நோக்கி வருகிறது அருகே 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 அவை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றன கொள்ளிவாய்ப்பு சாசின் உள்ள தீயின் ஒளியினால் அவனுடைய மூடியுள்ள கண்கள் கூசுகின்றன கடைசியில் அந்த ஒளியின் கடுமையை பொறுக்க முடியாமல் கண்ணிமைகள் திறந்து கொள்கின்றன ஆனால் எதிரில் வந்தவை கொள்ளிவாய்ப்பு பிசாசும் இல்லை கரும்பு சாசும் இல்லை என்பதை அவனுடைய திறந்த கண்கள் தெரிவிக்கின்றன வீரன் வஜ்ரபாகுவும் அவனுக்கு பின்னால் கையில் விளக்கு ஏந்தி கொண்டு அந்த விடுதியின் தலைவனும் தான் வந்து கொண்டிருந்தார்கள் பரஞ்சோதி திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தான் அவனுடைய வலதுகை அருகில் இருந்த வேலை பற்றியது இத்துடன் கும்பகர்ணன் என்ற இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் அமரர் கல்கி அவர்கள் தொடர்ந்து அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சோதம் வரலாற்று நாவலை கேட்டு மகிழ பாரதமணி மணி சேனலை தொடருங்கள் ஆர்வமுள்ள பிறருக்கும் இந்த பதிவை பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்